Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பக்திமான் உயர்ந்து கொண்டே இருப்பான். ஆதார வசனம் 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை இன்று ரட்சிக்க அறிந்திருக்கிறார். பக்திமான்களே, படைத்தவனுக்குத்தான் தெரியும் நாம் எந்த அளவிற்கு பக்குவப்பட்டிருக்கிறோம் என்பது. அரைகுறையாக இருக்கும் பட்சத்தில் அதை நிறைவாக்க அவருக்கு தெரியும். இந்த பக்குவத்தின் வளர்ச்சி முதிர்ச்சி தான் தேவ பக்தி. நம்மையே நமக்கு காட்டுவதுதான் சோதனையின் ரிசல்ட். பாடுகளை மறந்து பாடங்களை எடுத்துக்கொண்டு அவருடைய துணை கொண்டு இந்த பக்குவத்திற்கு நம்மை நடத்துகிறார். தேவ பக்தி உள்ளவரிடம் எத்தனையோ காரியங்களை உலகம் எதிர்பார்த்தாலும் கர்த்தர் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதலும் விசுவாசத்தின் உறுதியும். தேவ பக்தியின் வேஷம் தரித்தவர்கள் என்று ஒரு கூட்டம் உண்டு. அதை அவர் அறிவார். இயேசு பூமியிலே மனுஷகுமாரனாக இருந்தபோது பரிசேயர்களையும் மதவாதிகளையும் கடிந்து கொண்டார். அவர்கள் பக்தியின் வேஷம் தரித்தவர்கள், தேவ பக்தி உள்ளவர்கள், ஜாக்கிரதையாயிருப்பவர்கள். எதிலே? தேவனை புரிந்து கொள்வதிலே. அவர் நம்முடைய தந்தை, கரிசனமுள்ள தகப்பன் தான், நண்பன் தான். அதே சமயத்தில் சர்வ வல்லவர், சர்வ லோகத்தை ஆளுகை செய்கிறவர், மகத்துவம் உள்ளவர், மின்னலுக்கு பாதையை வகுத்து கொடுக்கிறவர். யோபு 9:5 குறிப்பிட்டபடி அவர் பர்வதங்களை சடிதியாய் புரட்டி போடுகிறவர், பேர்க்கிறவர். அவர் பார்க்க பூமி அதிருமாம், அவர் தொட பர்வதங்கள் புகையுமாம். பட்சிக்கு மக்கினியவர். ஒருவரை தாழ்த்துகிறார், ஒருவரை உயர்த்துகிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் வாழ்நாள் எல்லாம். பயங்கரமானவர். நாம் அவரை எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, எண்ணத்தில் கூட சிறுமைப்படுத்திவிடக்கூடாது. இந்த இரண்டையும் பக்தியுள்ளவன் கையாளுகிறான். பயத்துடனும் நடுக்கத்துடனும் அவரை தொழுது கொள்ளுங்கள் என்கிறது வேதம். தகப்பனாக அவரிடம் வரவும் சர்வ வல்லவரின் பிரசன்னத்தின் முன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிந்தவன் பக்தியுள்ளவன். தேவ பக்தியுள்ள மிகவும் அமைதியாக பொறுமையாக தன் நடத்தையின் மேல் கவனம் உள்ளவன். தன் நடையை பேச்சை சீர்தூக்கி பார்த்து நடுக்கத்துடன் மாற்றிக்கொள்பவன். யோவான் 20:29 இயேசு சொல்கிறார், காணாதிருந்து விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். பாக்கியவான் என்றால் அவன் சகலத்தையும் சம்பூரணமாய் பெறுவான் என்பது அர்த்தம். இவன் காரியங்கள் வாய்க்கும் என்பதாகும். தேவ பக்தி உள்ளவனை ஏதும் நடக்காவிட்டால் எதிர்மறையாய் நடந்தால் விசுவாசித்ததில் உறுதியாய் இருப்பவன் பக்திமான். தமது காரியங்களை யாவையும் தேவனிடத்தில் ஒப்புவித்துவிட்டு அவரையே உயர்த்தி பிடிப்பவன் பக்திமான் இறுதி வரை. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிக்கை இடுவதிலும் தனக்கு எப்படிப்பட்டவராக இருந்தார் என்பதற்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அவரையே வார்த்தையே இறுக பிடித்து கொள்பவன். கர்த்தரை கேள்வி கேட்காதவன். அவருக்கு தெரியும், என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் என்பதில் உறுதி கொண்டு அவரை ஆராதிப்பதில் ஜெபிப்பதில் கீழ்ப்படிவதில் உறுதியாயிருப்பவன். இதை கடமையாக செய்யாமலும் பயந்து கொண்டும் செய்யாமல் ஆனந்தத்தோடு செய்பவன். மொத்தத்தில் தேவ பக்தியுள்ளவன் தேவனை அனுபவிப்பவன்.
இவனுக்கும் சோதனைகள் உண்டு, வரத்தான் செய்யும். இதை இவன் அறிவான். மேற்கண்ட அடையாளங்கள் நம்மிடத்தில் உள்ளதா என்று பார்த்து இன்றே இந்த எல்லைக்குள் நாம் வர கர்த்தர் விரும்புகிறார். 1 கொரிந்தியர் 10:13 வாசியுங்கள். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட இடம் கொடுக்க மாட்டார். தப்பித்து கொள்ள வழியும் காட்டுவார். நமக்கு ஏதாவது செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய சிந்தனை. நம்மளை வருத்தப்படுத்த வேண்டும், அழுக வைக்க வேண்டும், சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது என்பது அவருடைய சித்தம் அல்ல. நம்மளை பாடுபடுத்த வேண்டும் என்பது அவர் சித்தம் அல்ல. அவர் யாரையும் சோதிக்கிறவரும் அல்ல, பாடுபடுத்துகிறவரும் அல்ல. இந்த அறிவு நமக்கு வேண்டும். இவர்களை நம்மை ரட்சிக்க அறிந்திருக்கிறார் என்று வசனம் சொல்வதின் பொருள், அறிந்திருக்கிறார் என்பதன் பொருள் நாம் புரிந்து வைத்திருக்கிறோமே அந்த பொருள் அல்ல. இது உறவை சார்ந்தது. மாற்றுவார், மாறுதலையாக முடிப்பார், தலையை உயர்த்துவார், புதுமை செய்வார், ஆச்சரியமானவைகளை எளிமையாக செய்வார் என்பது பொருள். இப்படி தேவ பக்தி உள்ளவர்களைத்தாம் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அமைதியாக அதே சமயத்தில் வைராக்கியமாக தங்கள் விசுவாசத்தை காட்ட உயிரையும் கொடுக்க ஆயத்தமுள்ளவர்களாக இருந்தார்கள். இவர்களை சோதனை என்று ரட்சித்தது மட்டுமல்ல, அவர்கள் நினையாத உயர்வையும் கொடுத்து அவர்கள் பக்தியை அங்கீகரித்து கொண்டார் தேவன். அவர் தானியேலுக்கு செய்தார் என்றால், அவருடைய நண்பர்களுக்கு செய்தார் என்றால் உங்களுக்கும் எனக்கும் கட்டாயம் செய்வார். ஏன் செய்ய மாட்டார்? அவர் பாரபட்சம் பார்க்கிற தேவன் அல்ல, ஒருவரையும் வேற்றுமைப்படுத்தி பார்க்கிற தேவன் அல்ல. கவலைப்படுதல், சோர்ந்து போகுதல், முறுமுறுத்தல், நம்முடைய சோகத்தை பிரச்சனையை மற்றவர்கள் பார்க்கும்படி கேட்கும்படி செய்தல், இவைகள் யாவும் அவிசுவாசத்தின் தாக்கம். கீழ்ப்படிதல் இல்லாமை, நம்பி நம்முடைய சோகம், கண்ணீர், சாப்பிடாமல் இருப்பது, இதனால் கர்த்தரை நாம் மாற்ற முடியாது, அவரை நம் வழிக்கு கொண்டு வர முடியாது. எல்லாவற்றையும் உதறி விட்டுவிட்டு அவரையே நம்பிக்கையாக கொண்டு அவர் எதை செய்தாலும் அது நம்முடைய நன்மைக்கே என்பதில் தெளிவு பெற்று தீமையும் சாபத்தையும் எல்லா கெடுதல்களையும் அவமானம் நிந்தை யாவையும் நன்மையாகவே மாற்றி கொடுப்பவர். ரோமர் 8:28. நம்முடனே விலகாமல் இருக்கிறார் என்பதை மகிழ்ச்சி கொண்டு தாவீதை போல அவருக்குள் நாம் திடன் கொண்டு வாழ நடக்க நாம் பழகி கொள்ள வேண்டும். ஆம், இது ஒரு பழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். இது ஒரு ட்ரைனிங் நாம் தான் எடுக்க வேண்டும். யாரும் நம்மை ட்ரெயின் பண்ண மாட்டார்கள். இதில் நிலைத்திருக்க வேண்டும். இப்படி இருப்பவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அவருடைய பிரியம் நீங்கள் நினையாததை எதிர்பார்த்த சகலத்தையும் கொண்டு வரும், செய்து முடிக்கும். நம்பினால் இன்றே நிறைவேறும். ஜெபிக்கலாம். தகப்பனே, விழுந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் ஓடினாலும் உடைய கரத்திற்கு இருக்கிறோம் சுவாமி. நீர் எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் அற்புதமாய் செய்து முடிப்பீர். காத்திருந்து பெற்று வாழ கிருபை தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.